மாதத்தேர்வு ஐந்தாம் வகுப்பு தமிழ், பக்கம் 43. சரியா தவறா என எழுதுக. செழியனின் அம்மா அவன் துணிவை பாராட்டினார். சரி. தமிழின் இனிமை பாடலில் தமிழை தன் உயிர் என்கிறார் பாரதியார். அது தவறு. பாரதிதாசன் தான் சொல்கிறாரு என் உயிர் என்று. அடுத்து நமக்கு தேவை அறிவுதான் என்று நடுவர் தீர்ப்பு வழங்கினார். இல்லை, அறிவும் பண்பும் தேவை என்று தீர்ப்பு வழங்கினார். தவறு. பண்பிலான் பெற்ற செல்வம் பயனில்லை. சரி. செழியன் ஆடுகளை பட்டியிலும் மாடுகளை கூடத்திலும் கட்டினான். தவறு. சரியா? மாட்டு தொழுவம், அதனால் கூடம் என்பது தவறு. பாடலை படித்து விடைகளை எழுதுக. நமக்கு தெரியும் தமிழின் இனிமை பாடல். கனியிடை ஏறிய சுளையும் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் பாகிடை ஏறிய சுவையும் தென்னை நல்கிய குளிரில நீரும். சரியா? அதை குறிச்சிடணும். இப்போ சொற்களின் பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. பொழியும் என்றால் மிகுதியாக கொடுக்கும். நல்கிய வழங்கிய, கழை கரும்பு, கனி பழம், நனி மிகுதி.